சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பகுதியைச் சேர்ந்தவர் indrakumar. ஹோம் எக்ஸ்னோரா அமைப்பின் தலைவரான indrakumar தன்னுடைய வீட்டையே ஒரு கல்விக்கூடமாக மாற்றி சுற்றுச்சூழல், வீட்டுத் தோட்டம் உள்ளிட்டவை குறித்து பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு பாடம் நடத்தி வருகிறார். ஏசி தேவைப்படாத வீடு, என்றும் நிரம்பாத செப்டிக் டேங்க் என்று பல ஆச்சரியங்களுடன் அவரது வீடு இருக்கிறது. மண்புழு விஞ்ஞானி சுல்தான் இஸ்மாயிலின் மாணவரான இவர் நாடு முழுக்க சுழன்று சுற்றுச்சூழல் சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார். மழைநீர் சேகரிப்பு, கழிவு நீர் மறுசுழற்சி, சுற்றுச்சூழல் செயல்பாடுகள் என பலருக்கும் முன்னோடியாக செயல்பட்டு வருகிறார். இப்ப எந்த மாசம் வந்து வீட்டு தோட்டம் அமைக்கிறதுக்கான ஏற்ற மாதம்?
சிறந்த மாதம் வந்து டிசம்பர். டிசம்பரில் ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து கீரைகள்லாம் போட்டிங்கன்னா பெருமழையில் வந்து எல்லாம் சிதைஞ்சு போயிடும். டிசம்பர் மாதத்தில் வந்து மழை முடிகிற காலம். அந்த சமயத்தில் நீங்கள் விதைகளை போட்டிங்கன்னா அது வளர ஆரம்பிக்கும். என்ன ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பாக்டீரியா போட்டிங்கன்னா நீங்கள் ஆசிட் போட்டு கழுவுறது, ஆர்பிக் போட்டு கழுவுறது அதெல்லாம் போடக்கூடாது.
ம். ஆ.
நேச்சுரலாக நீங்கள் கொஞ்சம் வெனிகர் போட்டு கொஞ்சம், இல்லைன்னா எலுமிச்சம்பழம் ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் போட்டு கொஞ்சம் வெல்லம் போட்டு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணி கொஞ்சம் காஸ்டிக் சோடா போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா டாய்லெட்டு பளிச்சுன்னு ஆகிடும்.
ஆஹ. ம். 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 ம்.
லைஃப் ஒரு முறை நீங்கள் போட்டாச்சுன்னா லைஃப் டைமுக்கு நீங்கள் இதை மறந்துட வேண்டியது தான்.
ம்.
இது சரியா?
ம்.
ஸோ இந்த பே பாக்டீரியாவுடைய விலை இரநூத்தி ஐம்பது ரூபா தான். அப் டு பத்து பேர் வரைக்கும் அது வந்து பொதுவாக மக்கள்கிட்ட ஒரு தவறான புரிதல் என்னன்னா, வீட்டு தோட்டம்னால செம்மண்னு ஒரு கான்செப்ட் மைண்டில் ரிசர்வ் ஆகிடுச்சு. இப்போ அதனால் என்ன ஆகுதுன்னா, மண்ணில் நிறைய அடல்டரேஷன் பண்ணி சிவப்பு கலரில் கொண்டு வந்துட்டாங்க. சமீபத்தில் கூட எனக்கு ஒரு தகவல் வந்தது, இந்த ரெடாக்சைடெல்லாம் கலந்து கொடுக்குறாங்கன்னுட்டு. ஸோ அதனால் அந்த மண் வாங்கி நீங்கள் வீட்டு தோட்டம் பண்ணாங்க. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற மண் ரோடு தோண்டி போட்டிருந்தா அந்த மண்ணை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் க களிப்பாக இருக்கலாம், ஒன்று வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கலாம். சாஃப்டாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மண்ன்றது தான் நீங்கள் கையில் எடுத்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா புட்டு மாதிரி உருண்டையாக இருக்கணும். கீழே போட்டிங்கன்னா பொல பொலன்னு போயிடணும். அப்படி இல்லாமல் டுங்குன்னு வந்து இந்த மண்ணு பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக களி. இது இந்த களி வந்து பாருங்கள் எப்படி இருக்குது.
ம்.
இது வந்து இது ப்ரா இதுக்கு ப்ராக்டிக்கலுக்காக தான் வச்சுருக்கிறேன்.
ம். ம்.
இது கூட என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சாண்டு சே சேர்க்கணும்.
ம்.
இப்போ பொச பொசனாக சாண்டு மாத்திரம் சேர்ந்தா போதுமானா போதாது, கொஞ்சம் காஞ்ச சாணியும் சேர்க்கணும். ஏன்னா சாண்டில் வந்து நுண்ணுயிர்ப்பு இருக்கும், வராது. ஸோ காஞ்ச சாணி சேர்க்கணும். அந்த காஞ்ச சாணி சேர்க்கும்போது அதுலேருந்து பாக்டீரியா வந்து மண்ணில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆனால் அதுக்கு சாப்பாடு வேணும். அதுக்கு சாப்பாட்டுக்கு கரும்பு சக்கையை கொஞ்சம் சேர்க்கணும். கரும்பு சக்கை வந்து நீட் நீட்னா போட்டு விடுறது. அந்த அக்னின்னு சொல்ல மேலே இருக்கிற பட்டையெல்லாம் எடுத்துகிட்டு தூளாக இருக்கிற அந்த பாஞ்சு மாதிரி இருக்கிறத நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்க. அதுதான் நாங்கள் தான் சொல்கிறோம், ஒரு பங்கு தோட்ட மண், ஒரு பங்கு காஞ்ச சாணி, ஒரு பங்கு மண். ரொம்பவும் களியாக இருந்ததுன்னா ஒரு ஒரு ten percent sand, river sand, not sea sand, river சாண்டை மிக்ஸ் பண்ணி போடுங்க.
ம்.
எப்போவுமே மண்ணில் அந்த இதில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா டக்குன்னு தண்ணி கீழே வெளியில் வரணும்.
ம். ம்.
ட்ரெயின் இப்போ பாட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்ததுன்னா எல்லா பா பாட்லேயும் ஒரு ஓட்டை இருக்கும்.
ம். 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 ம்.
இந்த ஓட்டையில் நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா
ம்.
அந்த வேர் போய் அடைச்சிக்கும், மண் போய் அடைச்சிக்கும், அதனாலே செடி வீணாக போயிடும். அந்த இடத்துல ஒரு பானை ஓடு, உடஞ்ச ஓடு, எதுவுமே இல்லை, ஒரு டைல்ஸு இந்த ஓட்டைக்கும் இதுக்கும் இடையில இப்படி வச்சிடணும். தண்ணி வந்து கசிஞ்சு போகும், நேரடியாக போகக்கூடாது. அதே மாதிரி இந்த இடத்துல மண் போட்டிங்கன்னா அது பிளாக் ஆகிடும். அந்த இடத்துல கோர் சாண்ட், மணல் கப்பி, இல்லை சரளை எதனா, இல்லை இப்போ இந்த இது இருக்கு இல்லையா கருங்கல் சிப்பு, அது கூட போட்டுடலாம். தண்ணி வந்து தண்ணி மாத்திரம்தான் வெளியில் போகணும். மண் ஃபைன் டஸ்ட்டு மண் இருக்குது இல்லையா, குழ குழன்னு அந்த களி போச்சுன்னா அடைச்சிடும் அது. ஸோ அந்த மண் அங்கே போகக்கூடாது. தண்ணி ட்ரெயின் ஆகிடணும், தண்ணி நிற்கக்கூடாது. இந்த மாதிரி மண்ணில் போடுங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டு ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு டென் டேஸ் அதில் பயங்கர சூடு வரும். ரெண்டு மண்புழுவை போட்டு விட்டுடுங்க. அது பார்த்தீங்கன்னா அவர் வேலை செஞ்சுட்டே இருப்பார். நீங்கள் கலர்றது எதுவுமே வேணாம். இப்போ இந்த செடியெல்லாம் பாருங்க, எப்படி ஒரு வயலில் இருக்கிற மாதிரி இருக்குதா, ஒரு தொட்டியில் இருக்கிற மாதிரி இருக்குதா?
ம், ஆமா. ம்.
அதுக்கு காரணம் வந்து இந்த சாயில் ப்ரிப்பரேஷன் தான். இது ஒன்று. இப்போது
இப்போ முதல்ல என்ன செடி, இப்போ வீட்டு தோட்டம் முதல் முறையா போடுறாங்கன்னா என்ன செடி வளர்க்கலாம் சார்?
முதல்ல நீங்கள் வைக்க வேண்டியது ஒரு துளசியும் கற்றாழையும் வைங்க. ஏன்னா இந்த கற்றாழைன்றது பெரிய அருமருந்து. ஒரு அடிப்படுதா முதல்ல கற்றாழை போட்டு விட்டுடுங்க, வேறு எதுவும் பண்ணுவோம். ஒரு நிலவேம்பு இருந்தால் ஒரு விதை சாப்பிடுங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், தாவரங்களை நாலு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று மலருக்கு, ஒன்று மருந்துக்கு, ஒன்று அழகுக்கு, ஒன்று உணவுக்கு. இந்த உணவுக்கு இருக்கிறது கொஞ்சம் பர்சன்டேஜ் அதிகம், மலருக்குன்றது வந்து கொஞ்சம் வச்சுக்கோங்க, ஏன்னா அரோமா தெராபின்னு சொல்லுவாங்க. அப்போ அழகுக்குன்றது ஒன்று ரெண்டு வச்சுக்கோங்க, மருந்துக்குன்றது கொஞ்சம், அதாவது கீரையும் மருந்து தான், மூலிகையும் மருந்து தான். ஆனால் மூலிகைக்கும் கீரைக்கும் என்ன வித்தியாசம்னா, கீரையை நீங்கள் அளவில்லாமல் சாப்பிடலாம், ஆனால் மூலிகையை வந்து அளவோடு சாப்பிடணும். ஆடாதொடா வந்து வீசிங்க்கும் ஜுரத்துக்கும் நல்லதுன்றதுக்காக பத்து ஆடா ஆரோட ஆடாதொடா சாப்பிட்டீங்கன்னாக்கா அல்சர் வந்துடும். ஸோ ஆடாதொடா வந்து ஒரு இலையில் மேக்ஸிமம் ரெண்டு இலை அதுக்கு மேலே. தூதுவளையை வந்து ஒரு கீரையாகவும் நீங்கள் சட்னி அரைச்சி சாப்பிட்லாம், புதினா சாப்பிட்லாம், கறிவேப்பிலை சாப்பிட்லாம். ஆனால் மூலிகைன்னு வரும்போது அதை அளவோடு சாப்பிட்ணும். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஃபைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கும், சுற்றி கீரையே தெரியாது அவங்களுக்கு. இந்த பிரண்டைன்றது வந்து பார்த்திங்கன்னா பிரண்டையில் இலையை எடுத்து போட்டுருவாங்க. சிவராமன் சார் வந்து பிரண்டை கீரைன்றார், அது அதையே நீங்கள் தொகையல் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வீட்டில் வைக்கும் பொழுது நம்ம வெளியில் போய் மருந்து தேடுது, மருந்தென வேண்டாம் அப்படின்றது தான். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தீர்க்கும் வாய் நாடி வாய்ப்பு. நம்ம இந்தியாவின் பாரம்பரிய உணவு மருந்து எதுனா உணவு தான். ஆனால் பாரம்பரிய உணவு வந்து டிவேட் ஆகி ஒரு கேசரி பண்ணாலும் அதில் சாயத்தை போட்டு கலர்ஃபுல்லாக வெளியில் இருக்கிற காலிஃப்ளவர் ஃப்ரைலாம் எடுத்து பாருங்கள், சிக்கன் ஃப்ரைலாம் எடுத்து பாருங்கள், எல்லாமே வந்து சாயத்தில் டிக் பண்ணி வர்றது. கண்டிப்பாக கேன்சர் வரும். அதே சாயம் இல்லாமல் சாப்பிடவும் முடியும். சிக்கன் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். சிக்கனை வந்து கலர் போட்டு சாப்பிடுங்க.
கூடுமான வரைக்கும் வீட்டில் சாப்பிடுங்க. பழைய சாதம், பச்சை வெங்காயம் இதுவே வந்து சிறந்த மருந்துன்றதை நீ கண்டுபிடிச்சிருக்க. நான்லாம் சின்ன வயசில் அந்த ப பழைய சாதம் பச்சை வெங்காயம் சாப்பிடணும் இல்லையா, ஒரு தேங்காய் வச்சு வச்சுன்னு சாப்பிடுவேன். தேங்காயும் வேர்க்கடலைக்கும் மிரிஞ்சி ஒரு சத்தான உணவு இன்றைக்கி நம்ம பார்க்க முடியாது. அது நம்ம வீட்டில் வளர்கிற தேங்காய். இப்போ எங்கள் வீட்டில் வளர்கிற தேங்காயை வந்து யாருன்னா எடுத்து போனாங்கனாக்கா சமையல் பண்ண மாட்டாங்க, பச்சையாகவே சாப்பிடுவாங்க. ஏன்னா அதை தனியாக வச்சுருப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். ஸோ அது மாதிரி ரெண்டு எல்லாருமே ஒரு வீட்டில் தோட்டம், ஒரு வீடு கட்டுறீங்கன்னா
இப்ப எந்த மாசம் வந்து வீட்டு தோட்டம் அமைக்கிறதுக்கான ஏற்ற மாதம்?
சிறந்த மாதம் வந்து டிசம்பர். டிசம்பரில் ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து கீரைகள்லாம் போட்டிங்கன்னா பெருமழையில் வந்து எல்லாம் சிதைஞ்சு போயிடும். டிசம்பர் மாதத்தில் வந்து மழை முடிகிற காலம், அந்த சமயத்தில் நீங்கள் விதைகளை போட்டிங்கன்னா அது வளர ஆரம்பிக்கும். அதுக்கு ஆடி மாதத்தில் வந்து கொடி வகைகளை போடலாம். கொடிகள் மேலே ஏறிச்சுன்னாக்கா உங்களுக்கு நீர் காய்கறிகள்லாம் பிற பிற இது பீர்க்கன், சுரை, பூசணி இதெல்லாம் வந்து அந்த மாதங்களில் போடலாம். பிப்ரவரி மார்ச்சில் வந்து இது சாரி டிசம்பர் ஜனவரியில் வந்து வெள்ளரிக்காய், தர்பூசணி இது மாதிரி விஷயங்களை நீங்கள் மார்கழி மாதம் கார்த்திகை மார்கழியில் போடலாம். குறிப்பாக ஒரு வீடுன்னா ஒரு கத்திரிக்காய், ஒரு வெண்டைக்காய், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, ஒரு வல்லாரை அப்படி வச்சுக்கலாம். இப்போ நாங்கள் தி திப்பிலியிலேருந்து எல்லாமே இங்கே வச்சுக்கிறோம். ஏன்னா அது ஒரு இன்ஸ்டியூஷன்ன்றதால டிஃப்ரெண்ட் பிளான்ட்ஸ் வரவங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அருகம்புல்லே தெரியல. அதுக்காகவே அருகம்புல் வச்சுருக்கோம், பசங்களுக்கு தெரியல. ஒரு ப்ரொஃபஸருக்கு தும்பப்பூச்செடி தெரியல. நான் நூறு முறை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். காலையில் வந்தீங்களா சார், கிளாஸ் எடுத்தீங்களா சார், தும்பப்பூ வேணும் சார் எனக்குன்றாங்க. நம்ம அண்ணா நகரில் இருக்கின்ற அதுக்காக அந்த அம்மா வந்தாங்க. வந்து காமிச்ச உடனே அவங்களுக்கு புஷ்ஷுன்னு போயிடுச்சு. இது என் கூட நிறைய இருக்குது சார், தெரியல. இந்த துத்தி ஒரு சண்டே கிளாஸுக்கு ஒரு இருபது பேர் அன்றைக்கி கிளாஸு தீரியை முடிச்சுட்டு மாடி கூட்டிகிட்டு வந்தேன். எல்லாம் அங்கே இருந்தாங்க. ஒருத்தர் ப்ரொஃபஸர் இது என்ன செடி சார்னு கேட்டாங்க. இதாங்க துத்தின்னு கீழே சொன்னேன் இல்லையா துத்தின்னு. ஒருத்தர் தட தடன்னு உடையாந்துரு, இதுவா துத்தியா? ஆமாங்க. டென்ஷன் ஆகிட்டார் அவர். எனக்கு பைல்ஸு சார், அவர் அரசியல்வாதி, பைல்ஸு சார். என்னை வந்து ஒருத்தர் நண்பர் சொன்னார், துத்தி சாப்பிடுங்க சரியாக போயிடுங்க. நான் ஒரு நாய் கையில் கேட்டேன், துத்தி எங்கே கிடைக்கும்னு. அது கொல்லிமலைக்கு போகணும்னு. கொல்லிமலைக்கு போய் என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு ஆப்ரேஷன் ஆகி ஒரு மாதம் தான் சார் ஆகுது. திருவேற்காடு தான் எங்கள் வீடு. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கிரௌண்டு காலியாக இருக்குது, அதில் ஃபுல்லாக இந்த செடி தான் சார் இருக்குதுன்னா. ஸோ அது அவனுடைய தப்பு இல்லை, நம்ம ஊர் வளங்களை நம்ம அறியாமல் இருக்கிறது தான். அதுக்காக தான் இந்த செடிங்கள்லாம் வச்சு இதெல்லாம் நம்ம ஊர் செல்வங்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்துகிறீங்களா இல்லையா தெரிஞ்சு வச்சுங்க. யாருன்னா ஒருத்தர் கேட்குறாங்க, plant identification is very very important. So அந்த வகையில் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூறு வகையான தாவரங்களை ஒரு சின்ன இடத்துலையே வச்சு நம்ம சிறப்பாக எஜுகேட் பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து எஜுகேட் பண்ணுறதுக்கு மாத்திரம் இல்லை, இது அதிகமான கார்பனை உட்கொண்டு இன்றைக்கி இது சமநிலையை பண்ணிகிட்ருக்குது. இப்போ எல்லா சென்னையில் இருக்கிற அத்தனை, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை, இந்தியாவில் இருக்கிற அத்தனை மொட்டை மாடுகளுக்கும் இது மாதிரி நம்ம கொண்டாந்துட்டோம்னாக்கா விளைநிலங்களும் பெரிய அளவில் நம்ம எழுந்துட்டுருக்கிறோம் வளர்ச்சின்ற பேரில். அட்லீஸ்ட் டென் பர்சன்ட் நம்ம காம்பன்சேட் பண்ண முடியும். அதில் வந்து உங்களுக்கு தெரியும், தெரியுமோ தெரியுமோ தெரியாது எனக்கு, அமெரிக்கா வந்து கியூபா மேலே பொருளாதார தடை போட்டப்போ அவங்களுக்கு வந்து அவங்க வந்து சர்க்கரை மாத்திரம் உற்பத்தி பண்ணி இந்த சுகர் பவுலாக இருந்து கியூபா சாப்பாட்டுக்கு பொருளாதார தடை போட்டாங்க. இருக்கிற சாப்பாடு வந்து ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதத்துக்கு வரும், வேறு ஒன்றுமே இல்லை அவங்கக்கிட்ட. அப்போது என்ன பண்ணலான்னு இருக்கும் கிராம ஆலோசனைக்கு சொன்னவங்க, கிராமங்களிலிருந்து பழைய ஆட்களை கூட்டிகிட்டு வருவோம், அவங்க கண்டிப்பாக வழி சொல்லுவாங்கன்னு ஒன்று அவர் வந்து ஃபெடரல் காஸ்ட்ரோ அவங்கள கூட்டிகிட்டு வந்தார். அவங்க சொன்னாங்க, இயற்கை விவசாயத்தின் மூலிமா அதுக்கு தீர்வு பண்ணலான்னாங்க. சரின்னு என்ன பண்ணலான்னாங்க. என்னென்ன பண்ணணுன்றதை அவங்க எஸ்டிமேட் பண்ணி கொடுத்தாங்க. உடனே அவர் ஆர்டர் போட்டார், எந்த இடத்துலையும் மண்ணே தெரியக்கூடாது, அந்த எந்த இடத்துல மண் இருந்தாலும் ஒரு செடி இருக்கணும், இல்லைன்னா அபராதம். அது அரசு நிலமாக இருக்கலாம், பொது நிலமாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், ஸ்கூலாக, எல்லா இடத்துலையும் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் கிராமத்திலிருந்து நூறு சதவீதம் நகரத்துக்கு உணவு வந்துட்டு இருந்தது. நாற்பது சதவீதம் கிராமங்கள்லேயே தேவையான உணவுகளை எடுக்க ஆரம்பித்தாங்க. அவங்க வந்து வேகமாக வளரக்கூடியது அட்டவணைப்படுத்தி அந்த ப கிராமத்து மக்கள் வழிகாட்டினாங்க. இயற்கை விவசாயம் பண்ணாங்க. எந்த செலவும் இல்லாமல் அமெரிக்காவினுடைய பொருளாதார தடையை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்க. பதினேழு ஆண்டுகள் சக்ஸஸ்ஃபுல்லாக அதிபராக இருந்தவர் அவர் வந்து நம்ம முன்னாள் கலைஞருக்கும் ஒரு நண்பர் கூட. இப்போ அவங்க தம்பி தான் ரூல் பண்ணிட்டு இருக்காரு, வேறு இப்போ இல்லை அவர். இருந்தாலும் அவரை நம்ம நினைவு கொள்றது
அவங்க அந்த அர்பன் கார்டனிங், அந்த கம்யூனிட்டி கார்டனிங் இந்த மாதிரிலாம் நகரத்துலலாம் கூட வந்து வீட்டு தோட்டம் போடணும்
போ போடணும் அப்படின்ற ஒரு இன்சிஸ்ட் பண்ணாங்க. நம்மக்கிட்ட நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நம்மக்கிட்ட நிறைய வளங்கள் இருக்குது. நம்மள மாதிரி உலகத்தில் வேறு யாருமே கிஃப்டடு கிடையாது.
சார், நீங்க பேசும்போது இந்த தென்னை நார்க்கழி வேணாம், அதுக்கு பதிலாக கரும்பு சக்கை போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, ஏன் வந்து?
அந்த அதாவது தென்னை நார் கழிவில் வந்து லிக்னின்னு ஒரு கெமிக்கல் காம்பனண்ட் இருக்குது. அது வந்து என்ன பண்ணும், நுண்ணுயிர்களை சிதைச்சிடும். நுண்ணுயிர் பெருக்கம் தான் தாவரங்களுடைய வளர்ச்சி. அந்த நுண்ணுயிர் பெருக்கத்தை சிதைச்சதுன்னா தாவரங்களின் வளர்ச்சி குறைபடும். அதனால் என்னென்னா அதை என்ன பண்ணுறாங்க, இப்போ முதல்ல காயற்பத்தின்றது நான் எழுபத்தி ஒன்றில் முதல்ல முதல்ல இதுக்கெல்லாம் கொல்லம் போனப்போ மலை மலையாக குவிச்சிருந்தாங்க. என்ன பண்ணணும்னு தெரியல. அதன் பிறகு அதில் மஷ்ரூம் கல்ச்சர் பண்ணி அதனுடைய வீரியத்தை குறைச்சாங்க. அப்போ பயன்படுத்த முடியாது, அந்த மஷ்ரூம் பாய்சனாக இருக்கும். அதன் பிறகு யூரியாவை பயன்படுத்தி பண்ணாங்க. ஒரு முறை காயர் போர்டு மீட்டிங்க்கே நான் போயிருந்தப்போ வெங்கையா நாயுடு தெளிவாக சொல்லிட்டார், காயர் போர்டு வந்து அதிகமாக விவசாயிகளுக்கு கொடுக்குற சப்சிடி யூரியாவை யூஸ் பண்ணுறாங்க, அதனால நான் இப்போ பிக்மன் யூஸ் பண்ணியிருக்கிறோம், கலரை யாருன்னா பிடிச்சோம்னா காயர் போர்டுக்கு சீல் வச்சிருப்பேன் தெளிவாக சொன்னார். அப்போ தான் புரிஞ்சுது யூரியா போட்டு தான் இந்த இது. அப்போ உப்பு போட்டு ஊறுகாய் போட்டது தானே அது, அதுலேருந்து நம்ம எதுக்கு இயற்கை விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியும்? நம்ம வீட்டில் வளர்கிற ஆரோக்கியமான காய்கறியாக இருக்கணும்னா கா கரும்பு ரெண்டு விஷயங்கள். ஒன்று, காயற்பத்து நீங்கள் வந்து கடையில் காசு கொடுத்து வாங்கணும். எங்களுடைய கான்செப்ட் குப்பையை வந்து மே குப்பை மேட்டில் போய் சில வளங்களை வந்து குப்பை மேட்டில் போட்டுட்ருக்கோம். அதை பயன்படுத்துறது குப்பை மேட்டை குறைக்கிறது தான் எங்கள் கான்செப்ட். அதனால நீங்கள் இந்த கரும்பு சக்கையை பயன்படுத்துங்கன்னு சொன்னோம். அதுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. ஒருத்தர் வந்து சொன்னேன் இல்லையா ஆரம்பத்திலேயே, கரும்பு சக்கையை மட்டுமே அதாவது அடியில் கடப்பாக்கள் வச்சு ஒரு பத்து சதுரடி நிலத்தை உருவாக்கும் போது ஹீட்டு டிரான்ஸ்ஃபர் அதிகமாக இருக்கும் பிளான்ட்டுக்கு. மூணு அங்கலத்துக்கு வெறும் கரும்பு சக்கையை அது நீட்டாக இருந்தாலும் சரி போடுங்கன்னு சொன்னோம். அதுலேருந்தே கரும்பு வருது, அதுலேருந்து எலுமிச்சங்கடியெல்லாம் வருதுன்றதை அவங்க சந்தோஷமாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் நம்ம வந்து பெரிய சிரமமே இல்லாமல், நான் மாதம் நாற்பது சொன்னோம், விதைக்கணும் அறுக்கணும் விவசாயிகள். அதுதான் ஆரம்ப காலத்தில் சோழர்கள் பண்ணிட்டு இருந்தது. ஏன்னா காவிரியில் அணை இல்லை, அங்கே இருக்கிற அத்தனை சகதிகளையும் கொண்டாந்து டெல்டாவில் சேர்த்துரும், விதைச்சிட்டு மாத்திரம் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் போய் படகுல அறுவடை பண்ணிட்டு வருவாங்க. தண்ணி தட்டுப்பாடு இல்லாமல் வந்துட்டு இருந்தது. அதுதான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். அதனால தான் கரி சோழர்கள் வந்து அவ்வளோ பெரிய தஞ்சை கோயிலை கட்டினாங்க. தண்ணியினுடைய பகிர்ந்தளிப்பு வழியாக அந்த மேட்டூர் அணை, கல்லணையை கட்டி நமக்கு வந்து எல்லாத்துக்கும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னே வழி காட்டிட்டு போயிருக்காங்க. நம்ம ஊரில் எதுவுமே பிரச்சனை இல்லை. பிரச்சனை இது இன் எப்படி வந்து நிர்வாகம் பண்ணுறதுன்னு இல்லாமல் இருக்குது. இதுக்கு தான் இந்த ஹோம் எக்ஸ்ப்ளோரா சிறிய லெவலில் எல்லா விஷயங்களையும் நீங்கள் பண்ணோம்னா நம்ம தன்னிறைவு பெறலாம். ரெண்டாவது, இந்த விஷயங்களை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது மன நிறைவு பெறலாம். இது ரெண்டுமே நம்ம பண்ணியாச்சுனாக்கா ஆனந்த வாழ்க்கைக்கு இதுதான் திறவுகோல். ரெண்டாவது, இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்கு இந்த ஹோம் எக்ஸ்ப்ளோரா தான் கீ கீ டு கிளீன் இந்தியான்னு சொல்லுவோம் ஹோம் எக்ஸ்ப்ளோரா. அதனால் எல்லாரும் இந்த இவ்வளோ நேரம் கேட்டிருந்தீங்க, நிறைய தகவல்கள் கொடுத்துருக்குறோம். எந்த சந்தேகங்கள் வந்தாலும் என்னோடய தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொலைபேசி எண் double nine four one double zero seven zero five seven. என்னை வந்து கூப்பிட்றது மாத்திரம் தயவு செஞ்சு சாயங்காலம் ஏழு மணிக்கு மேலே பத்து மணி வரைக்கும் அது உங்கள் நேரம், உங்களுக்காக பதிலளிக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று கூறி, சரியில்லாத காரணத்தால் இங்கே ஒரு மோட்ரு போட்டு மோட்ரு ஆன் பண்ணால் தண்ணி வந்து செடிக்கு போயிடும்.
ம். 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 இங்கே இந்த இதில் என்ன வேலை நடக்குது சார்? இந்த இதில் செப்டிக் ம்.
இதில் வந்து அந்த பாக்டீரியா இருக்கு இல்லையா, மனித மலத்தை வந்து சிதைச்சிடும் சிதைச்சிடும்.
ம்.
அதனால சாலிட் இல்லாததால கேஸ் ப்ரொடக்ஷனே இருக்காது.
ம்.
நார்மலாக இது மாதிரி இடத்துல இந்த அவுட்ல இது வென்டில் வென்டோல் பைப் இருக்கு இல்லையா, ஒரு நாலு அடி எட்டு அடியில் வைப்பாங்க.
ம். ஆமாம் ஆமாம், மேலே வச்சுருப்பாங்க. ம்.
அந்த இடத்துல போனாலே ஒரே ஸ்மெல் இருக்கும்.
ம்.
இப்போ எங்கள் தண்ணியே வந்து சுத்தமான தண்ணியாக தான் இருக்குது.
ம்.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, டாக்டர் பாலுசாமி, கிறிஸ்டின் காலேஜ் ப்ரொஃபஸர், அவர் இங்கே வந்தார்.
ம். ம்.
இந்த பாக்டீரியாவை அவர் வீட்லேயும் போட்டிருக்காரு.
ம்.
அவர் என்ன பண்ணுறாரு, இதே மாதிரி ஒரு மோட்டர் போட்டு வாரத்துக்கு எட் எட்நூறு லிட்டர் தண்ணி அந்த ட்ரம்மில் நிறச்சிடுறாரு. அதில் யூரினல் யூரியா இருக்குது, கொஞ்சம் பாசியை போடுறாரு.
ம். ம்.
அந்த பாசி வந்து அந்த நைட்ரஜனை சாப்பிட்டுடுது. சாப்பிட்ட உடனே அது தண்ணியை டெஸ்ட் பண்ணியிருக்காரு, பாட்டபிள்னு சொல்லியிருக்காரு.
ஆ.
நான் சொல்லலை, அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆ. ம்.
சரி, அதன் பிறகு என்ன அவர் இன்வைட் பண்ணார்.
ம்.
இன்வைட் பண்ணும்போது இந்த தகவல் அவர் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சொன்னார். அதே மாதிரி இங்கே பம்மல் சங்கர் நகரில் லோகநாதன் இது நம்ம நலமன்றத்தின் நலவாழ் மன்றத்தின் தலைவராக இருந்தவர்.
ம். ம். ம்.
அவர் இந்த பாக்டீரியா தெரிஞ்சு போட்டார். பத்து வருஷத்தில் ஒரு முறை அவர் வந்து செப்டி டேங்க் எடுத்திருக்காரு.
ம்.
இத்தனைக்கும் அவர் வந்து கீழே செப்டி டேங்க் கன்சீலே பண்ணலை.
ம்.
என்னாவும் இந்த ஹியூமன் எஸ்கிரிட்டா ஃபியூஷன் ஆகி கீழே போய் அப்படியே டைட்டாக தார் மாதிரி படிஞ்சிடும். அதுக்கு நைட் சாயில்னு சொல்லுவாங்க. அதனால அந்த தண்ணி நிறைஞ்சி போச்சு, எடுத்தேன் நான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இது தெரிஞ்சு ஒரு பேக்கெட் வாங்கி போட்டேன்.
ம்.
போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் ஆச்சு. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. சரி, எதுக்கும் ஒரு முறை அதை ட்ரைன் பண்ணிடலாமன்னுட்டு அந்த லாரிக்காரனை வர சொன்னேன்.
ம். ம்.
இந்த பாக்டீரியா போட்டதனுடைய விளைவு அவன் திறந்து பார்த்துட்டு, சார் மண்ணு தெரியுது சார்னு சொல்லிட்டு போயிட்டான்.
ம்.
அதாவது மண்ணு தெரியறதுக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதில் தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆன இடம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மண்.
ம்.
ஏன்னா அந்த சாலிடெல்லாம் அது டைஜஸ்ட் பண்ணிடுறதால நல்ல தண்ணி பூமிக்கு போகுது.
ம்.
அது வந்து கழிவுநீர் இல்லை, இது வந்து யூஸ்டு வாட்டர்.
அந்த பாக்டீரியா என்ன வேலை சார் அது?
ஒரு பாக்கெட்டு ஒரு அஞ்சு பேர் வரைக்கும் பத்து பேர் வரைக்கும் இருக்கிறதுக்கு வந்து hundred gram two hundred and fifty rupees தான்.
ம்.
இப்போ நிறைய பேர் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
எவ்வளோ இடைவெளியில பயன்படுத்தணும் அத?
நான் போட்டு இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது.
ஒரு முறை தான் போட்டீங்க.
ஒரு முறை தான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் போட்டேன்.
ஆ.
இன்னைய வரைக்கும் அது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இடையில என்ன ஆகிடுதுன்னா, ஒரு முறை ஒய்ஃப் வந்து ஊருக்கு போயிருந்தாங்க.
ம். ம்.
நான் மாடியில் இருப்பேன், கீழே அவங்க இருப்பாங்க, டாய்லெட்டு யூஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
அன்றைக்கி வந்து ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க, சரியாக தண்ணி ஊற்றாம போயிட்டுருக்குறாங்க. இவங்களும் போயிட்டாங்க அவங்க கூட.
ம்.
ரெண்டு நாள் பொறுத்து அவங்க வந்து என்னங்க டாய்லெட் இப்படி இருக்குதுன்னாங்க.
ம்.
பார்த்தாக்கா அந்த கெஸ்ட்டு தண்ணி சரியாக ஊற்றாதால ட்ரை ஆகி, நல்ல வெயில் காலம், அதாவது விஜயதசமி முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ட்ரை ஆகிட்டு இருக்குது தண்ணி.
ம். ம்.
மேலே நான் ஊற்றுற தண்ணி இதுலேருந்து வெளியில் போகல, இங்கே ஏறிட்டு இருக்குது.
ம்.
ஸோ அந்த க இதெல்லாம் இருக்குது. ஆனால் அவ்வளோ இது அசிங்கமாக இருக்குது, ஸ்மெல்லே இல்லை.
ம்.
அப்புறம் ஒரு பேக்கெட்டை உடனே ஓப்பன் பண்ணி போட்டேன். ஆளும் கூப்பிட்டாலும் வந்து எடுக்க மாட்டாங்க.
ஆமா.
பே பேக்கெட்டை போட்டு கொஞ்சம் தண்ணியை மாத்திரம் தெளிச்சு, ட்ரை ஆகிட்டு இருக்குது, தண்ணி தெளிச்சிட்டு போயிட்டேன்.
ம்.
அப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் பொறுத்து வந்து அது இன்னொரு பக்கெட் தண்ணி ஊற்றினா எல்லாம் போயிடுச்சு. அப்புறம் காலையில் இப்போ ஒரு பக்கெட் தண்ணி ஊற்றினா ஒன்றுமே இல்லை.
ம்.
ஸோ ஒரு ஒரு எவ்வளோ பெரிய செலவை அந்த ஒரு two hundred rupees two fifty rupees பேக்கெட்டில் சார்ட் அவுட் ஆகிடுச்சு. ரெண்டாவது எவ்வளோ இப்போ நான் வச்சிருக்கிற மரங்களுக்கெல்லாம் இது ஒரு தரமான தண்ணி.
ம். ம்.
இந்த தண்ணியை வந்து நம்ம வெளியில் விட்டுட்டு இருந்தோம்.
எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை தண்ணி எடுப்பீங்க இதுலருந்து? ம்.
தண்ணியா தண்ணி வந்து வெயில் காலத்துல எல்லாம் இந்த மோட்டர் போட்டு செடிங்களுக்கு தண்ணி ஊற்றிக்கும்.
ம்.
மழை காலத்தில் எடுக்கிறது இல்லை, வெயில் காலத்தில்.
இப்ப இது எப்பவுமே இந்த ரொம்பவே ரொம்பாது நீங்க வந்து கழிவ வந்து வெளிய அகற்ற வேண்டிய சூழ்நிலை.
நான் வந்து இந்த என்னை வீடு கட்டி எண்பத்தி ஆறு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆக போகுது.
ம்.
இது ஒரே ஒரு முறை தான் எடுத்தேன். எங்கள் அம்மா இறந்தப்போ நிறைய கஷ்டம் வந்திருந்தாங்க. அதன் பிறகு நான் எடுக்கவே இல்லை அவ்வளோ. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எனக்கு இந்த பாக்டீரியா தெரிஞ்சு போட்ட பிறகு இந்த தண்ணியை வந்து நம்ம முதல்ல நான் மேனுவலாகவே ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து மோட்டர் போட்டு இதை வந்து செடிக்கு தண்ணி ஊற்றி, ரைட். இந்த மீனாமில்லை மாத்திரம் பார்த்துட்டு மாடிக்கு போகலாம்.
ம். வாங்க. ம்.
ஏன்னா மீனாமில்லை வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட்.
ம்.
என்ன ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பாக்டீரியா போட்டிங்கன்னா நீங்கள் ஆசிட் போட்டு கழுவுறது, ஆர்பிக் போட்டு கழுவுறது அதெல்லாம் போடக்கூடாது.
ம். ஆ.
நேச்சுரலாக நீங்கள் கொஞ்சம் வெனிகர் போட்டு கொஞ்சம், இல்லைன்னா எலுமிச்சம்பழம் ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் போட்டு கொஞ்சம் வெல்லம் போட்டு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணி கொஞ்சம் காஸ்டிக் சோடா போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா டாய்லெட்டு பளிச்சுன்னு ஆகிடும்.
ஆஹ. ம். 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 ம்ஹ்ம்.
லைஃப் ஒரு முறை நீங்கள் போட்டாச்சுன்னா லைஃப் டைமுக்கு நீங்கள் இதை மறந்துட வேண்டியது தான்.
ம்.
சரியா?
ம்.
ஸோ இந்த பே பாக்டீரியாவுடைய விலை இரநூத்தி ஐம்பது ரூபா தான். அப் டு பத்து பேர் வரைக்கும் அது வந்து ரொம்ப பக்கம்.
இப்ப வழக்கமா வந்து வ இப்ப இந்த பாக்டீரியா பயன்படுத்தலன்னா வந்து செப்டிக் டேங்க் வந்து வருஷம் வந்து ம்.
அது மாத்திரம் இல்லைங்க, அது பாய்சனஸ் கேஸ் ப்ரொடியூஸ் பண்ணது இல்லை.
ஆ, ஆ.
மீத்தேன், ஹைட்ரஜன் சல்பேட் சல்பேட் டாய்லெட்டில் போன உடனே குப்புன்னு வரணும்.
ஆமா.
நீங்கள் நிற்க முடியுமா? இங்கே இந்த மாதிரி நிற்க முடியாது.
நிக்கவே முடியாது. ஆ.
இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களாம் இந்த காற்று தானே சுவாசிச்சுட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
நல்ல காற்று, நல்ல தண்ணி, நல்ல உணவுன்னு சொல்கிறோம். நம்ம வந்து இந்த கெமிக்கலை தானே யூஸ் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கோம். ஏன் லங்ஸ் பாதிக்காது? ஸோ அதனால் நல்ல விஷயம், நல்ல காற்று, நல்ல தண்ணி, நல்ல உணவு வேணும்னா சில விஷயங்களை நம்மளே பண்ண முடியும்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
அந்த மூணு விஷயத்த நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் மூலிமா சின்ன செலவு தான், ஆனால் பெரிய பலன்.
ம். ம். ம்ஹ்ம். இப்ப வழக்கமா வந்து சார், இப்ப இத பயன்படுத்தல. இப்ப நீங்க பயன்படுத்தாம வச்சிருக்கீங்கன்னா, எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை உங்களுடைய இத வந்து அத கிளீன் பண்ணணும் அந்த செப்டிக் டேங்க?
மினிமம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆனால் கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும்.
ஆ எவ்வளோ அதுக்கு செலவாகும்?
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு செலவுன்றதே நம்ம சொல்லவே முடியாது.
ம். ஆ.
ஏன்னா ஒரு சமயத்தில் ஏழாயிரம் ரூபாய் கேட்குறோம், ஒரு சமயத்தில் எட்டாயிரம் ரூபாய் கேட்குறோம்.
ம். ஆ. ம்.
ஒரு முறை என்னாச்சு, செக்ரட்டரியில் ஒர்க் ஒர்க் பண்ணுற ஒரு ஒருத்தர் வந்து ஒரு பேக்கெட் வாங்கி போய் திருவண்ணாமலையில் இருக்கிறார் போட்டார்.
ம். ம்.
திருவண்ணாமலையெல்லாம் அந்த செப்டி டேங்க் எடுத்து போய் எங்கேயும் ஊற்றிட முடியாது, அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன். பத்தாயிரம் ரூபா செலவாகுமா ஒரு முறை செப்டி டேங்க் எடுக்கணும்னாக்கா.
ம்.
அவங்க சித்தி வீட்டில் செப்டி டேங்க் எடுத்துருக்குறாங்க. இந்த அம்மா போயிருக்கிறாங்க. அந்த இந்த படுவாய் பசங்க உடனே வரமாட்டேன்றாங்க அப்படின்னு எங்கள் பொண்ணு, ஐயய்ய ஏன்டி என்கிட்ட சொல்லக்கூடாது, என் பையன் வந்து ஒரு பேக்கெட் வாங்கி வந்து போட்டான், ஒன்று டாய்லெட்டில் போனால் ஸ்மெல்லே இல்லாமல் இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ வந்து ரயில்வேலலாம் வந்து பயோ டாய்லெட்னு போடுறாங்களே, இந்த பாக்டீரியாவை தான் போடுறாங்க. ஆனால் அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதை வந்து இப்போ ரயில்வேல வந்து டெய்லி க்ளீன் பண்ணுவாங்க, டெய்லியும் போட்டுடுறாங்க பாக்டீரியா, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
அந்த பாக்டீரியா வந்து நம்ம பயன்படுத்தி முன்னெல்லாம் இல்லை டாய்லெட்டில் போனால் ரயில்வே டாய்லெட்டில் போனால் ஒரு ஸ்மெல் வரும்.
ஆமா. ஆ.
ஆனால் இப்போ அந்த பயோ டாய்லெட் இருக்கிற இதில் வந்து அந்த ஸ்மெல் இதை தான் யூஸ் பண்ணுறாங்க.
அது இத தான் யூஸ் பண்றாங்க.
இதே பாக்டீரியா தான், அந்த கல்ச்சர் அதுதான்.
ம்.
வேறு இப்போ ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்குது.
ம்.
முதல்ல நம்ம இம்போர்ட்டு தான் வச்சுருந்தோம். இப்போ வந்து சதீஷ்னு ஒரு நண்பர் வந்து அதை ரெடி பண்ணிட்டார் கல்ச்சரை.
ம்ஹ்ம். ம்.
நல்லா போயிட்டுருக்குது. வந்து நிறைய பேர் இந்த பயோ டாய்லெட்னே சில பிஸ்னஸ் நடந்துருக்குது.
ஆமா சார். ஆமா விக்கிறாங்க. அ.
அவங்க ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாங்க. அதை போட்ட வந்து ரூம்லேயே படுக்க முடியல சார்னு வந்து இதை வாங்கி போய் போட்டார்.
ம்.
ரொம்ப பிரச்சனை இல்லாமல் இருக்குது சார். அவர் அங்கே நிறைய பேருக்கு சொல்லி ரீட்டெயில்ஸில் அவங்கெல்லாம் வந்து இங்கே வாங்கி போயிட்டுருக்குறாங்க. சரியா?
ம்.
இந்த மீன் அமிலம் மாத்திரம் பார்த்து.
ம்.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.